உடல் எடை குறித்த உருவக்கேலி நடிகை ஐஸ்வர்யா ராய் கொடுத்த செம்ம பதிலடி என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இந்திய மக்களால் என்றுமே உலக அழகியாக கொண்டாடப்படுபவர் தான் நடிகை ஐஸ்வர்யா ராய். பாலிவுட் சினிமா ஒரு காலத்தில் வந்து முன்னணி நாயகியாக வந்து கெத்து காட்டி வருபவரும் தமிழில் வந்து ஹிட் படங்கள் கொடுத்துள்ளார். கடைசியாக மணிரத்னம் இயக்கிய பொன்னியின் செல்வன் படத்தில் வந்து நடித்திருந்தார். அதாவது பார்த்தீங்கன்னா நடிகர் அபிஷேக் பச்சனை திருமணம் செய்து கொண்ட ஐஸ்வர்யா ராய்க்கு வந்து கடந்த 2011ஆம் ஆண்டு வந்து பெண் குழந்தை பிறந்தது. அதன் பிறகு உடல் ரீதியான மாற்றங்களால் ஐஸ்வர்யா ராய் தொடர்ந்து உருவக்கேலிக்கு ஆளாகினாராம். தனக்கு வந்த உருவக்கேலி குறித்த ஐஸ்வர்யா ராய் வந்து ஆராத்யா பிறந்த பிறகு வந்து கொஞ்சம் எடை கூடியதாக வந்து பல சந்தர்ப்பங்களில் வந்து என்னை உருவக்கேலி செய்கிறாங்க. ஆனால் நான் உடல் எடை கூடினால் உங்களுக்கு என்ன பிரச்சனை? மகள் பிறந்த பிறகு நான் எடை கூடினேனா அல்லது உடலில் நீர் பிடித்ததா எனும் விஷயங்களை பற்றி உங்களுக்கு ஏன் இவ்வளவு ஆர்வம்? என்னை விட என் மீது உங்களுக்கு அக்கறை அதிகமா? என் இடையால் வந்து எனக்கு எந்த பிரச்சனையும் வரவில்லை. என்னை பற்றி யார் என்ன நினைத்து கொண்டாலும் என்ன பேசினாலும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என கோபமாக கூறியுள்ளாராம்.